Ayush TV நேயர்களுக்கு வணக்கம். நான் வாழ்வியல் மருத்துவர் ஆர்சல் ஆறுமுகம். இன்றைக்கி நம்ம ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய வாழ்வியல் முறை அப்படிங்கிறத வந்து ஒரு முறையாக ஃபாலோ பண்ணோம்னாலே நிறைய ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாக இன்றைக்கி வந்து நம்முடைய அந்த பண்பாடு, கலாச்சாரம், நம்முடைய பாட்டன் பூட்டன் இவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வந்து ஒரு இறை வழிபாடு அப்படின்ற மாதிரியும் இயற்கையை வந்து வழிபடுற மாதிரியும் பல பழக்க வழக்கங்களை வந்து நம்ம வச்சுருந்துருக்கோம். அதாவது சாப்பிடுவதற்கு நேரம் ஒதுக்குறதுலே ஆகட்டும், தூங்குறதுக்கு நேரம் ஒதுக்குறதுலே ஆகட்டும், இல்லை அந்த பருவ காலங்களில் வரக்கூடிய உதாரணத்துக்கு அமாவாசை, பௌர்ணமி இப்படியெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும், ஒரு கோயிலுக்கு போனால் முறையாக வந்து இப்படி தான் செய்யணும் அப்படின்ற ஒரு சிஸ்டம் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிற விஷயங்களாகட்டும், ஒரு பெரியவங்களை வந்து மதிக்கக்கூடிய மரியாதை செலுத்தக்கூடிய விஷயங்களாகட்டும், ஒரு உடை அணிவதில் ஆகட்டும், இப்படி எல்லாமே நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் அப்படின்றது ஒவ்வொரு சமூகம் சார்ந்த மக்களுக்கும் நிறைய பண்பாடு கலாச்சாரங்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே நம்ம கூட்டி கழித்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமாகவும் ஆயுள் விருத்தியோடையும் இருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட பல விஷயங்களாக தான் நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நம்முடைய உடம்புல வந்து தொடக்கூடிய விஷயங்கள், அதாவது ஒரு குளியல் முறை, காலைல தூங்கி எழுந்ததுலேருந்து தூங்க போகிற வரைக்கும் செய்யக்கூடிய பல விஷயங்கள் பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம வந்து அவசர யுகத்தில் தவறுன்னு தெரிகிற விஷயத்தையே நம்ம வந்து தெரிஞ்சும் கடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவசரம் அப்படின்ற விஷயம் நம்மளை வந்து விரட்டுது. கூடவே வந்து இந்த நவீனம் அப்படின்ற விஷயம், அறிவியலுடைய தாக்கம் நம்ம வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து இதெல்லாம் பழசு, அதெல்லாம் காலத்துக்கு மாதிரி மாறணும் அப்படின்ற மாதிரி ஓடிட்டுருக்குறோம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து பாட்டன் போட்டு செஞ்சு கொடுத்த பழக்க வழக்கங்கள் அப்படிலாம் பார்த்தோம்னா ஒவ்வொன்றுமே மிக அற்புதமான விஷயமா இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தோன்னா வந்து அதிகாலையில் எழுந்து நீராடுதல் ஆரம்பித்து குளித்த உடனே வந்து நெத்தியில் வந்து விபூதி இடுறதுல ஆகட்டும், சூரிய நமஸ்காரம் செய்கிற விஷயம் ஆகட்டும், பிள்ளையார்ன்ற பேரில் அங்கே போய் நின்று தோப்புக்காரணம் போடுற விஷயங்களாகட்டும், பெண்கள் வந்து இந்த காதணிகளோ மூக்குத்தியோ இப்படி அணியக்கூடிய ஆபரணங்களாகட்டும், ஏன் நம்ம போடக்கூடிய மோதிரங்கள், வாட்சு, இப்படி எல்லாமே பார்த்தோம்னா வந்து ஒவ்வொரு விதத்தில் ஒரு மருத்துவமாக தான் நமக்கு வந்து பழக்கப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் நம்ம காலப்போக்கில் இன்றைக்கி வந்து நம்ம விட்டுறோம். உதாரணத்துக்கு வந்து ஒரு பெண் வந்து ஒரு கொலுசு அணிகிறதுல வந்து மிகப்பெரிய ஒரு மருத்துவம் இருக்குது. ஒரு காதில் வந்து ஒரு தொங்கட்டை அணிகிறத விஷயத்தில் வந்து அதில் வந்து பெரிய மருத்துவம் இருக்குது. வளையல் அணிகிறதுல வந்து பெரிய ஒரு மருத்துவம் இருக்குது. இப்படி எல்லாமே நம்முடைய சடங்கு, சம்பிரதாயம், இறை வழிபாடு, இயற்கையை வழிபாடு, இப்படி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே ஒவ்வொன்றும் ஒரு மருத்துவத்தை அடிப்படையாக இருக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து ஆய்வில் செஞ்சோம்னா நமக்கு வந்து அது தெரிய ஆரம்பிக்கும்.
அதனால் இன்றைக்கி பார்த்தோம்னா நிறைய புது புது நோய்கள். முதல்ல பார்த்தோம்னா சில நோய்கள் வரும். இந்த புதிய அறிவியல் இல்லாத காலத்தில் வந்து நம்ம வந்து மக்களை கூட்டம் கூட்டமாக சாவு அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த மரணம் நம்மளை வந்து பயமுறுத்தும். அப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அப்போ அந்த சீசனுக்கு என்ன வேணுமோ இயற்கையிலிருந்து சில இடத்துல வந்து நம்ம வந்து அவங்க மருத்துவம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம அப்படி கிடையாது. நம்ம மருத்துவத்தினுடைய விஞ்ஞானத்தினுடைய விளிம்பில் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஸோ இன்றைக்கி உறுப்பு மாற்று சிகிச்சையெல்லாம் வாழ்ந்துட்டுருக்கிற இந்த காலகட்டத்துலையும் சில விஷயங்கள் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து கையாளுறதுக்கு இந்த வாழ்வியல் முறை மிகப்பெரிய அளவில் நமக்கு வந்து பயன்படும். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கொலுசு அணிகிற விஷயங்களாகட்டும், இல்லை வந்து பெண்கள் வந்து அந்த மோதிரம் அணிவது கூட ஏன்னா இது மோதிர விரல் அப்படின்னு கேட்டால் இது வந்து மண்பூதம், இது வந்து ஒரு கழிவு நீக்கத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு மோதிரம் அணிவது வந்து ஒரு கழிவு நீக்கத்துக்கு வந்து பயன்படும் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா பெண்களை வந்து நெத்திச்சுடி அணிவதாகட்டும், பொட்டிடுவதாகட்டும், எல்லாமே வந்து ஒரு மருத்துவம் சார்ந்ததாகவே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது ஒவ்வொன்றும் ஐயா அந்த கண்ணதாஸ் ஐயா கூட வந்து இந்த அர்த்தமுள்ள இந்து மதத்தில் வந்து அது ஒவ்வொரு விஷயமும் நம்ம செய்யக்கூடிய நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி வந்து ஒரு ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த உணவு, உடை, மரியாதை செலுத்துவதாகட்டும், இல்லை அந்த பருவ காலங்களில் வந்து இறை வழிபாடு செய்வதில் ஆகட்டும், இந்த பருவ காலம் கிடைக்கக்கூடிய காய்கறிகளை வச்சு நம்ம வந்து எடுக்கக்கூடிய உணவு முறைகளாகட்டும், இதையெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி ஒரு முறையான ஒரு ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்வியல் முறையை வாழ்ந்தாலே மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாம், ஆயுள் விருத்தியோடையும் வாழலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒவ்வொரு மனிதர்களும் இயற்கையை கனெக்ட் பண்ணி தொடர்புபடுத்தி இயற்கைக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ கற்றுக்கிட்டோம்னா ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். மீண்டும் நான் இன்னொரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.